Pandiraj sir வந்து வீடியோ காலில் வந்தாங்க. எனக்கு இந்த இது சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு கதை அவங்க சொல்லும்போது obvious, it is an obvious yes. அது வந்து தேர்ஸ் நோ லைக் யோசிக்கிறேன் அந்த விஷயம் இல்லை. ஏன்னா அவங்க நெரேட் பண்ணும்போதே நான் வந்து சிரிச்சிட்டு இருந்தேன், பயங்கரமாக சிரிச்சிட்டு இருந்தேன், என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன். ஆப்வியஸ்லி அப்போ எனக்கு தெரியும் அந்த படம் எப்படி ட்ரான்ஸ்லேட் ஆகும் இதுலன்னு. So it was a very like, and also நான் லைக் சேதுபதி சாரும் நானும் ஒரு ஃபிலிம் பண்ணியிருந்தோம். அந்த டைம்லேருந்தே நம்ம வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும். எனக்கே அந்த சீன்ஸ் பார்க்கும்போது நான் டைரக்டர் கிட்ட சொன்னேன், இந்து கிட்ட, சம்திங் is ஒர்க்கிங்ல இந்து, அவங்க வந்து பஸ்ஸில் இருக்காங்க, நான் வந்து இங்கே கடையில் இருக்கேன், ஆனால் இவங்க ரெண்டு பேரும் கனெக்டடாக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த chemistry doesn't always happen, so we should do something, ஏதாவது பண்ணணும்னு அப்படி இருந்தது. ஸோ எல்லாமே சேர்ந்து வந்தபோது I felt yes, this is the right ஃபிலிம்னு எனக்கு தோணுச்சு.